அனைவருக்கும் வணக்கம். 16.9.2025 முதல் 22.9.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கும்பராசினர்களே, இந்த வாரம் சிறப்பான பலனை பெறும் வாரமாக உங்களுக்கு உள்ளது. சொந்த தொழில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம், செய்தால் நஷ்டம் உண்டாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருங்கள். மேலும் பண விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வாரமாக உள்ளது. ஜென்மத்தில் ராகு பகவான் உள்ளதால் பேச்சில் கவனம் தேவை. இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசினர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குழப்பத்திலிருந்த நீங்கள் தெளிவுபட்டு பலன் பெற போகிறீர்கள். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதியருக்கு புத்தர் பேரு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக இருக்க நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.